என்ன? ஆஹா, என் தேவதையே தேவதையே. இன்னைக்கு தேவை பொம்பளைய ஒரிஜினலாக பார்க்குறேன். உடம்பு பூரா மசரு முளைச்ச பொம்பளை. இப்படி ஒரு பொண்டாட்டியா கிரக மசருக்கு. ஆனந்தி அடுத்த வருஷம் நம்ம மங்கள்நாத ஐயனார் கோயில் வாசலுக்கு வரும்போது ஸ்ரீதர் ஐயர் மாதிரி ஒரு பிள்ளையை பற்றி நம்ம தூக்கிட்டு வரணும்.
அத்தா,
கண்ணு உள்ள போய்
அந்த மாதிரி பிள்ளையை பெக்கிறதுக்கு வகுத்துக்குள்ள தீய வச்சு விட்டு போயிரு.
7 உள்ள எங்கள் அப்பா பெத்தார். அவரோட நான் சாதனை பண்ண வேண்டும். 18 பிள்ளை பெற்று கொடுப்பியா பத்தினி?
18 வருஷம் ஆனாலும் ஒத்த பிள்ளை கூட வைக்க முடியாது.
What madam?
கர்ப்பப்பை எடுத்து 80 வருஷம் ஆச்சுடா.
சரி மத்தி மத்தி கனியில் போடிக்கிட்டு
அண்ணே, இவங்க எனக்கு என்னண்ணே வேணும்? இவங்க எனக்கு என்ன வேணும்?
அடிப்பு.
அடிப்பா இல்லை என்னண்ணே வேணும்? முறைக்கு என்ன வேணும்?
மதினி.
மதினி அண்ணி. அண்ணி.
தம்பி தம்பி மணிவேலு, உன் காமெடிலாம் எடுவிடாது.
அடிவே.
எந்த ஆடியன்ஸ் எனக்கே பப்பு போயிட்டு போயிட்டு திருடா வந்துக்கிட்டு இருக்கு தம்பி. இதெல்லாம் கண்டுக்கிறாது. என்ன நொக்கா முண்டா நீ மற்ற மேடையில் குதிப்பேன் நீ சொல்லிட்டு அவனும் நீ வேதனைப்படுத்த. மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு. ஏன் குழிப்புண்ணு வர வைக்க போறியா? என்ன தடவை வர? என்ன தடவை? வாடு தடவு. பிரகதி அவதான் ஒரிஜினல் பொம்பளை. பார்த்தா
எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
என்னதான்
ஒரிஜினல் பொம்பளையா?
எதுக்கு உன்னை கூப்பிட்டேன்னா உன்னை உன் முகத்தை பார்க்கத்தேன். நீ 1000 தான் இருந்தாலும் எனக்கு இளையதாரம்.
சரி,
இளையதாரத்தை இந்த கமுதி வட்டாரத்துல சீமனந்த எங்க அக்கா தங்கச்சி ஊரா இளையவடியா இளையவடியான்னு சொல்லுவாங்க. இளையதாரம் நீ இளையவடியா, இவதான் உங்க அக்கா. படுத்துக்கிற கண்மை தேவடியா.
என்னது?
நேற்று கண்மையை கலாவிட்டு போயிட்டான்.
ஆத்தாடி, யார் மாமா அவன்?
உன் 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 உன்
எனக்கு அக்காலாம் இல்லையே.
உங்க அக்காதான்.
எனக்கு அக்காவே இல்லையே.
எனக்கு பொண்டாட்டினா உனக்கு நாடி சின்ன மாவடி.
ஏன் உங்களுக்கு ஒருத்தியெல்லாம் மத்தலையா?
ஏண்டி கவக்கச்சி கவக்கா
என்னாச்சு? நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
வந்திருந்து புரியாம தாண்டி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? சரி சரி, நான் கூட எனக்கு தான் புரியலைன்னு நினைச்சேன்.
அண்ணா என் சிங்கா பொன் சிரிப்பா மண்ணுக்குள்ள விழுந்து சிரிக்கிறவ. மண்
திரும்பி பார்த்தா நீங்க தான் வையிரியல்ல.
உங்க இதான் உங்க தங்கச்சி.
தங்கச்சியா? நான் உங்களுக்கு என்ன வர வச்சேன்? இவ்வளவா
ஏய், என்ன ஏல சொல்ல அவரை சொல்ல.
இல்ல, எந்த காட்டு சக்கால் தெரியாம உனக்கு புருஷன் கிடைக்கலன்னு கேட்கிறேன்.
நீ உனக்கு புருஷன் கிடைக்கவ நான் தான் முத பொண்டாட்டி.
போடி ஆளை பாரு, அவ ஆளே முகரைய வச்சுக்கிட்டு.
நீ எங்கிட்டு எங்கிட்டு போக? ஓ முகரை மூஞ்சி பத்திரிக்கை முதல்ல.
இல்ல என்னதுங்க என் புருஷன்டே உனக்கு கிடைச்சாரான்னு கேட்கிறேன்.
ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சாப்லையா? உனக்கு ஓ ரெண்டு
என்னடி சண்டை, என்னடி சண்டை, இந்த நேரம் ஒரு என்னடி சண்டை? எனக்கு உயிரோடு கருமாதி செய்ய வேணும் கண்ணே.
ஒப்பாரி வச்சுமே அழுக வேணும். பேரு சொல்ல பிள்ளை இல்ல வெள்ளையம்மா. தம்பி ஊமத்திர பாண்டி மூத்தத்தை திறக்க போயிட்டியாப்பா.
பாடின வரல எந்திரிச்சு ஓடிட்டாரியா? ஏய்
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா இருந்தால்
ஐயோ, தயவு செய்து கையை பிடிச்சி பேச, எனக்கு எரிச்ச மசுரா வருது. கையை விடுங்க முதல்ல, தயவு செய்து.
நீ தான் கொடுக்க மாட்டுற. ஏதாவது சொறி சொறி முட்டை கொடுக்கறதே ஏன் கிடக்குற?
ஒரு பொம்பளை
உன் கையை பிடிச்சா கீழே புழுன்னு வெள்ளோசம் மிதிக்கிறியா, அருவாளை தூக்குறியா, ஒரு தாளக்காரே பொம்மை மாதிரி குதிக்கிறியா, எது குதிக்கிறியா தெரியும்.
சாரி முண்டையா.
ஏன் வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு வாவே. நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல வெளியே இருந்து பழகிக்கிறோம்.
ஏய்
வீட்டுக்கு வெளியே இருந்து பழகிக்கிறோம்.
சரி அத்தா.
எதுக்கு தான் அந்த மைக்கு வச்சிருக்காங்க? சரி அத்தானே, எதை பார்த்துட்டு பேசுறேன்? கண்ணே தங்கச்சி, வள்ளி வள்ளி என்ன வந்தான் வடிவேலந்தான் சிச்சாச்சா சிச்சா சிச்சாச்சா புள்ளி வைத்து புள்ளி போட்டா புது கோலம்.
அரண்மனை கிளி தலையில நடப்பது அடுக்குமா கொடுக்குமா?
பனியில வெட்ட வெளி வெயிலில முள்ள சுகமா
அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே விரும்புமா?
ஏ சிலு சிலு சிலுவின இங்கிருக்கும் கத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
பளிங்கு போல என் வீடு,
வெளியில பள்ளம் மேடு
வரப்பு மேடு வயலோடு
பயந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே.
நான் புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
ஊர்கோலமும்
பூலோகம்?
எங்கெங்கும்
கொட்டுகிற அருவியை மெட்டு கட்டும் குருவியை மடடடா அதிசயம்.
ஏ கற்பனையில் மிதக்குது கண்டபடி துடிக்குது. இதில் என்ன புது சுகம்?
ரத்தினங்கள் தெரிக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நடையிலே.
முத்துமணி தூரணங்கள் பட்டு தடுக்குது. இது என்ன புது சுகம்?
கவிதை பாடும் காவேரி ஜதி
கதியில் சேர்த்து பாடும்
அணைகள் நூறு போட்டாலும்
அளந்திடாம ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
புறப்பட போறேன் நிப்பாட்டு.
என்னாச்சு?
முடிச்சு விட்டியா?
அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா வணக்கம்.
பள்ளிக்கூடம் ஆண்டு விழாவில் செஞ்சது நீ செய்கிற.
இல்ல எப்போதுமே வாத்தியார் சொல்லி கொடுத்தது எனக்கு.
தங்கச்சி 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம. எதுக்கெல்லாம் வணக்கம் போறே நீ? வள்ளியா என்னத்தான் கதாபாத்திரம் தெரியாம அண்ணனுக்கு தான் வணக்கம் போடணும்.
பாருங்க அண்ணா.
இது ரெண்டும் பிறகு நீ அது என்னைய சேர்க்க வேணாம், உளுந்த சேர்க்கவா?
ஏன் என்ன சொல்றீங்க?
அண்ணே நான் வந்து உங்களை வணங்கணும், இவங்க ரெண்டு பேரும் என்ன வணங்கணும்?
என்னத்தா?
வணங்கினாங்களா?
ஏ விழுந்து கும்பிடு.
வணக்கம் வச்சாங்களா?
விழுந்து.
விழுந்து கும்பிட சொல்லல.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
சரிங்க,
அதனால எல்லோரும் ஒன்னா என்ன இப்படி கூட்டமா வந்திருக்கல, என்ன காரணம்? எங்க போகணும்?
எதுக்குத்தே வந்தோம்னே தெரியலையே.
எதுக்கு தான் வந்தானே தெரியல உனக்கு.
காவலுக்கு வந்திருக்கோம்.
ஆமா இங்க பாருங்களேன், இவ யாரு? இவ புது வரவா?
என்னத்தா?
நம்முடைய இடத்துக்கு புது வரவா?
புது வர கிடையாது, ஏதோ அத்தைக்குழி சம்பளத்துக்கு வந்திருக்கு, அனுசரிச்சுக்க. இது உன் நாத்தனா, இது மூத்தவடியா, அது வந்து மூத்தத்த குடியா,
மூத்த விட்டு
இளையவடியா. ஏன் பொண்டாட்டி அத்தா நீ என்னத்தா மன இது என்ன?
ரெண்டு பேருக்குமா? ரெண்டு பேரு அவங்களுக்கு.
ஏய் சேர்ந்து பூராமே காது கேட்காம உரிச்சாச்சுக்கிட்டே இருந்த உன் மூக்கை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் இருக்கு, சுதாகர் மூக்கு மாதிரியே.
அண்ணே அப்படி எல்லாம் இங்க பாருங்களேன், உங்களுக்கு ரெண்டு பேரான்னு கேட்டேன்.
ரெண்டு பேரு ரெண்டு நாத்தனா.
ரெண்டு பேரும் ரெண்டு நாத்தனா எனக்கு எப்படி?
எப்படி நாத்தனான்னு கேளு. அந்த டைலாக் பேசுங்க, எப்படி நாத்தனா?
உங்க அண்ணன் எங்க ரெண்டு பேர்கிட்ட 80 அடியில ஏத்துனா நாங்க நாத்துனா.
இவ்வளவு லென்த்தா பேசுனா சிரிக்க மாட்டாங்க.
சரி, எல்லாரும் எங்க வந்தோம்? திரைச்சோலைக்கு வந்து விட்டோம்.
ஆமாத்தா ஆத்தா ஒரே பறவை வாட்டிடு, நெளிப்பில் ஆக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாரு.
திரைச்சோலை பத்தல எப்படி இருக்கு? என்ன அழகாக இருக்கிறது. ஒரே பறவை விரட்டணும்.
ஒரே பறவை வாட்டு.
ஆலோலே ஆலோலே ஆலோலம் சாலோலமே.
அண்ணே செவரு நாரதர் மேல விழுந்து
நாரதர் மஞ்சுருட்டு மாடு மாதிரி கண்ணு வச்சிருக்காப்புல.
என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேட்டேன். நல்லா தானே வந்தி அங்க.
தங்கச்சி நகைச்சுவை பண்ணா ஏத்துக்க, எதிர்த்து பேசாத.
ஆடும் ஆலோலே
ஆலோலம் சோலோலமே
ஆலோல ஆலோலம் தான்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ சோ சோ.
இது ஆட்டமா இல்லை தயிர் கிடையாதுயா? உன்னைத்தான் நெளிப்பு ஆக்கியார சொன்னல.
ஒவ்வொரு நாளைக்கு இங்கே பாரியா, ஏன் இது இது பண்ணுது? அப்புறம்
மத்தி ஏத்துக்கலைன்னா ஏன்டா அப்படி புதி வந்தீங்க?
சின்ன சின்ன சிட்டிகளா அழகான மைனாக்களா
சின்ன சின்ன
தரந்தர பச்சைகளா சமங்கி கோழிகளா ஆலோலம் தாலோலம் ஆலோலம் தாலோலம் சோ.
ஓ ஓ வள்ளினுடைய திறமையை பார்த்து பாட்டை கண்டு பார்த்து ரசித்து அன்பு உறவுகள் கை தட்டினாங்க. இப்போ நாரதரை பார்க்கணும்ல, அதுக்கு தான் அந்த ஷார்ட் மூமெண்ட்.
பறவைகள் போகவில்லை.
ஆமாத்தா.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்னா ஏதோ ஒரு குறை இருக்கு.
ஆமா, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
ஆமாதாயே.
யாருடைய கடன் இருந்தாலும் ஆறுமுக பெருமானின் கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்வார்கள்.
ஆறுமுகம் யாரு?
குலக்கடவுள், குமரக்கடவுள்.
அவ எதுக்கும் புரியான்னு தெரியுது.
அவரை நான் சொல்லல, நம் குலக்கடவுளை சொன்னேன்.
அகராதியா?
அதனால கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ.
அரோரா. சோ.